பொருள் வைக்கிற கவர்மெண்ட் தானே நம்ம கவர்மெண்ட் அண்மையில் ஒரு அமைச்சர் சொன்னாரு ஏன் கள்ள சாராயத்தை மக்கள் போகிறார்கள் வந்து சொன்னால் கள்ள கிக்கு இருக்கு நம்ம சாராயத்தில் கிக்கு இல்லை அதை நாங்கள் பார்க்கறோம் சொன்னார் ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது ஒரு குறிப்பிட்ட நாலு பிராண்டை சொல்லி இந்த வீரா விஎஸ்ஓபி அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பிராண்டை சொல்லி இந்த பிராந்திகளில் அந்த ஆல்கஹால் தரம் குறைவாக இருக்கிறது அந்த பவர் குறைவாக இருக்குது அந்த நம்ம ஊர்பாசியில் சொல்ல போனால் அதில் டிகிரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனவே அந்த சரக்குகள் இந்த ஒயின் ஷாப்ல இருந்ததுன்னா அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்க நாங்கள் திரும்பவும் அதில் ஆல்கஹால் சொந்த கொஞ்சம் ஏற்றி நாம் வந்து திரும்பவும் கொடுக்கலாம் என்று திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற அரசு சாராய மாடல் அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சியில் ஒரு சம்பவம் நடைபெற்றது கிட்டத்தட்ட எழுபது பேர் அந்த கலாச்சாரத்தை கொடுத்து இறந்ததாவ சொல்லப்பட்ட நிலையில் தமிழகத்தை சில கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஒருத்தர் சொல்றாரு சாராயம் விக்கிறதே நம்முடைய தமிழக முதலருக்கு தெரியாது சாராயம்னு ஒன்று இருக்கான்னு தெரியுமா அவருக்கே ஆக நாங்கள் சொல்வோம் நீ சாராயம் விக்கிறது தான் தமிழகம் முதலுக்கு தெரியலன்னு சொல்கிறா ஆனால் நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டில் நடக்கிற எதுவுமே தமிழக முதல்வருக்கு தெரியல அப்படின்னு தான் இங்கே எதிர்கட்சிகள் எல்லாரும் மக்கள் கூட எல்லாரும் வைக்கிற ஒற்றை கோரிக்கை தமிழகத்தில் போகுதா என்ற ஒரு கேள்வி இங்கே அதில் கள்ளக்குறிச்சியில சாராயத்தில் மெத்தனால் இருந்ததா சரி அரசாங்கம் வைக்கிற சாராயத்தில் என்ன இருக்கு அரசாங்கம் வைக்கிற சாராயத்தில் எத்தனால் இருக்கு எத்தனை குடிச்சா ஒரு பத்து கிரோடு வருடம் கழிச்சு நாம மரணத்தை நோக்கி போவோம் மெத்தனால் எத்தனை மெத்தனால் குடிச்சோம்னா உடனே போயிடுவோம் அதாவது அரசாங்கம் சொல்லுது நான் குடிக்கிற சாராயத்தை குடிச்சு நீ ஒரு இருபது வருஷம் இருந்து அரசுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுத்துட்டு நீ உயிரை கொடுன்னு சொல்லுது அதுக்கு மாறா அந்த சாராயத்தை வித்தா அரசு போய் தடுக்குது ஏன்னா நீ அந்த சாராயத்தை குடிச்சிட்டு திடீர்னு ஒரு நாள் செத்துட்டினா ஏன் சாராயத்தை குடிப்பதற்கு தமிழகத்தில் ஆள் வருமே நாங்கள் என்ன புதுசாக குடிகாரர்களை உருவாக்க முடியும் எனவே குடிப்பவர்கள் அரசாங்க சாராயத்தை குடித்து ஒவ்வொரு அங்கமா பாதிக்கப்பட்டு நீங்க சாகனம் கொடுத்தா அரசாங்கத்தின் விருப்பம் இப்போ நீங்க நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆல்கஹால் ஒன்று இருக்குங்க அதாவது ஒரு பிராந்தின்னா அந்த பிராந்தியில என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அதாவது மூலப்பொருட்களை போட்டு செய்யணும் ஒரு விஸ்கி அதை என்னென்ன போட்டு செய்யணும்னு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃபார்மலாக கொடுத்துருக்காங்க ஏன்னா மது நீங்கள் தவிர்க்க முடியாதது ஒழிக்க முடியாதது அதை புறந்தள்ள முடியாதுன்னு தமிழக அரசு சொல்லுற போது அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் என்னென்ன இருக்கோ அதப்படியாவது கொஞ்சம் இந்த அரசு செய்யணும்ல இப்போ பிராந்தின்னா திராட்சியை போட்டு ஊற வைக்கணுன்றான் அதை ஃபிட்மெண்ட் பண்ணுறோன்றான் அதை வந்து பொச்சி வைக்கணுன்றான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அதை எடுத்து காய்ச்சி அதை பிராந்தியாக கொடுக்கணும்னு அந்த ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுது நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பிராந்தியில இந்த பொருள்லாம் இருக்கா நீங்க இந்த மொலாசிஸ் என்று சொல்லப்படுகிற அதோடு இந்த உள்ளர் ஆல்கஹால் நம்ம ஆர் எஸ் கிராமத்துல வந்து கலக்கி குடிச்சு சாமா இல்லையா அந்த பவுடரை கலந்து அரசாங்கமே அதை கலர் பவுடர் போட்டு விற்குது அப்போ கள்ளக்குறிச்சியில் விட்ட சாராயத்திற்கும் அரசாங்கம் விற்கிற பிராந்திக்கு என்ன வித்தியாசம் ரெண்டுமே ஒண்ணுதான் நீ படிச்சவனை வச்சு அழகா எவ்வளவு எத்தனை கலக்க வேண்டும் ஒரு ஒரு கோட்ருக்கு ஒரு ஃபுல் பாட்டிலுக்கு எத்தனை பசங்க எத்தனை நாள் இருக்க வேண்டும் என்று நீ வந்து படிச்சவன் வச்சு கலக்கிற அவன் படிக்க அவன் வச்சு கலந்து தான் அவன் செத்து போயிட்டான் எனவே அரசும் கள்ள சாராயம் தான் விற்கிது வெளியில் விற்கிறவங்க கள்ள சாராயம் தான் விற்கிறான் சொல்ல போனா வெளியில விற்பவர்கள் விற்கிற சாராயம் கூட உடல் நல்லதுன்னு சொல்றான் ஏன்னா அவன் ஏதாவது பட்டை கட்டைய போட்டு ஒரு பத்து நாள் பூமிக்குறையில் வைச்சாவது விற்கிறான் அரசாங்கம் இம்யூனிட்டியா உடனடியா இந்த பவுடர் எல்லாம் கலந்து ஒரு சாராயம் பிராந்தி என்ற பெயர்ல அரசாங்கம் விற்குது இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சென்சர் சொன்னாங்க அதாவது இந்த தமிழ்நாட்டு சாராய கடைகளில் விற்கிற சாராயத்தை மூன்று பிரிவாக பிரிக்கிறான் அதுல சாதாரண வகை இந்த உழைக்கின்ற மக்கள் அனுபவிக்கிற இல்லை சாப்பிடுகிற மது வகை இருக்கு அந்த மது வகையோட அடக்க விலை ஒன்பது ரூபா வந்து பத்து ரூபா வருதுங்க ஆனா அரசாங்கம் விற்பனை பண்றது நூத்தி அஞ்சு ரூபா வந்து நூத்தி முப்பது ரூபா இப்ப கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சான் அப்போ நடுத்தர வகைன்னு ஒன்று சொல்றாங்க அதை வந்து பன்னெண்டு ரூபா நாப்பத்தி ரெண்டு காசு அதோட அடக்க விலை இவங்க அரசாங்கம் விற்கிறது நூத்தி ஐம்பது ரூபா வந்து இருநூறு ரூபா வைக்க விற்கிறான் இலைட் சாப்பிட மிக உயர்ந்த சரக்கு அது அந்த சரக்கு குடிச்சா கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ளவர்களாம் அந்த சரக்கு குடிச்சோம்னா இது வந்து உடம்புக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது நம்மளால நினைக்கிறோம் இல்ல அந்த சரக்குல அதோட அடக்க விலை பதினாறு ரூபாய் இருபது காசு அரசு விற்கிறது இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கோட்டர் அரசு விற்குது நான் என்ன கேட்கிறேன் ஒரு தனியார் ஒரு பால் ஒரு பால் கம்பெனி ஒரு பால் பாக்கெட்ட ஒரு அரை லிட்டர் பால் ஒரு நூறு ரூபாய்க்கு வித்தா அரசாங்கம் விட்டுருமா அது கொள்ளை லாபம் வடிக்கணும் அந்த அது மீறி சீல் வைப்பாள்ல அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு இருக்கிற இந்த தயாரிக்கிற இந்த சாராயத்தை நீ இருநூறு ரூபாய்க்கு விற்கிறிய அப்ப அரசாங்கம் கள்ள மார்க்கெட்டு கள்ள மதுபானம் கள்ள பொருள் விற்கிற கவர்மெண்ட் தானே நம்ம கவர்மெண்ட்டு இதை கேட்டோம்னா இவர்கள்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாங்க அரசாங்கம் வருமானம் ஈட்டுது அரசாங்கத்தின் வருமானத்தில் மூன்றில் ஒரு சதவீதம் டாஸ்மாகில் இருந்து வருமானமாக இருக்கிறது அரசாங்கத்தை தள்ளாட விடுறதுக்காக இவங்க யாரையும் நாட்டில் இருக்கிற மக்களை தள்ளாட விடக்கூடாது என்று விளைக்கிறார்கள் இவர்கள் தள்ளாடாமல் போனால் இந்த அரசாங்கம் தள்ளாடிவிடும் என்று நம்முடைய முதல்வர் நினைக்கிறார் எனவே நாங்கள் என்ன சொல்றோம் நீங்கள் சாராயத்தை விற்பதை தடுக்க முடியாது உங்களுக்கு அந்த வருமானம் தேவை குறைந்தபட்சம் அதில் கொஞ்சம் உடம்புக்கு ஒத்து வர மாதிரியாவது சில வேலைகளையாவது செஞ்சு அதோட தரத்தையாவது மேம்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அண்மையில் ஒரு அமைச்சர் சொன்னாரு ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள் வந்து சொன்னால் கள்ளச்சாராயத்துல கிக்கு இருக்கு நம்ம சாராயத்துல கிக்கு இல்ல அதை நாங்கள் பாக்குறோம்னு சொன்னாரு இன்றைக்கு ஒரு நான்கு நான்குக்கு முன்னால் ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது ஒரு குறிப்பிட்ட நாலு பிராண்டை சொல்லி இந்த வீரா அப்புறம் இந்த பிராந்திகளில் அந்த ஆல்கஹால் தரம் குறைவாக இருக்கிறது அந்த பவர் குறைவாக இருக்குது அந்த நம்ம ஊர் பாசில சொல்ல போனால் அதில் டிகிரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனவே அந்த சரக்குகள் இந்த வெயின் ஷாப்பில் இருந்ததுன்னா அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்க நாங்கள் திரும்பவும் அதில் ஆல்கஹால் சிறந்த கொஞ்சம் ஏற்றி நாம வந்து திரும்பவும் கொடுக்கலாம் என்று ஒரு அரசாங்கம் ஒரு சாராய வியாபாரி எப்படி வியாபாரத்தை

அதே சட்டத்தில் போர் ஜே செவன்ல சாராயத்தை அறாவது அரசு தடை செய்யப்பட்ட அல்லது அரசால் மறுக்கப்பட்ட மதுபானத்தை குடிப்பவனுக்கு மூன்று வருட சிறை மூன்று ஆண்டு மூன்று மாத சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கணும் அதே சட்டத்தில் இருக்கு ஆனா நீங்க மது குடிச்சு இறந்தவங்க என்ன பண்றீங்க பத்து லட்ச பணத்தை கொடுங்க சரி அந்த குடும்பத்தின் பால் நீங்கள் வந்து இல்ல நீங்க செஞ்ச தவறை மறுப்பதற்கு கூட ஒரு பத்து லட்ச ரூபாய் தரேன்னு கூட நம்ம ஒத்துக்கலாம் கடந்த முறை போ கடந்த ஆண்டு மரக்கானத்தில் ஒரு சாராய நடைபெற்றது ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க சரி கொடுத்து ஒரு வருடமாகதில்லை அந்த பத்து லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தின் தலைவரை இருந்தவன் வேலையை அந்த பத்து லட்சம் செஞ்சிருக்கான் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஏனிங் பர்சன் செத்துருந்தான்னா அந்த ஏனிங் பர்சன் செய்ய வேண்டிய வேலையை இந்த பத்து லட்சம் செஞ்சிருக்கான்னு அரசாங்கம் ஏதாவது ஒரு ஆய்வு இருக்கா ஏதாவது நம்மகிட்ட தரவு இருக்கா அந்த தரவு இருந்தால் அந்த நட்டத்தை இந்த பத்து லட்சம் மீடி செய்தது எனவே திரும்பவும் சத்தம் ஒரு பத்து லட்சம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு அரசு ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கையை கூட சொல்லலாம் ஆனால் அரசு செய்த தவறை மறைப்பதற்கு உடனடியாக பணத்தை கொடுத்து வாயை மூடுவதற்கான வேலை இந்த தமிழவர் செய்து கொண்டிருக்கிறது எனவே இந்த அரசு திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம் நீங்க வந்து மதுக்கடைக்கு மதுவுக்கு இவர்களை தமிழக மக்களை அடிமையாக்கி விட்டீங்க ஏன்னா இவன் ஓட்டு போறதோட என்னங்க கேக்குறான் ஒரு போட்டில் பாட்டில் ஒரு ஆள் பாட்டில் கொடுத்தா ஓட்டை போட்டுடுறான் அப்படி ஆகிட்ட நிலையில நீங்க மதுவை தமிழக தமிழர்கள் வந்து பிரிக்க முடியாத நிலை வந்ததால அதற்கு ஆல்டர்னேட்டிவா குறைந்தபட்சம் இந்த கள்ளுக்கடைகளாவது திறங்கன்னுதான் சொல்றோம் கருணாநிதி அவர்கள் கூட கள்ளுக்கடையை திறப்பதற்கு முன்னால் முரசில் எழுதினாராம் கல் கல்லும் தாய்ப்பாலுக்கு நிகரானது கல் எவ்வளவு நல்லதோ தாய்ப்பால் எவ்வளவு நல்லதோ அதை போல கல்லும் உடம்புக்கு நல்லது என்று உரசலி எழுதிய கருணாநிதியின் மகன் ஆட்சி செய்துகின்ற இந்த அரசுல தான் எல்லாரும் குடிச்சு குடிச்சு இங்கே ஒரு நண்பர் கூட சொன்னார் இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாகி போச்சுன்னு நீங்கள்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஜெமினி கணேசன் மகனவர்கள் ஒரு மருத்துவமனை நடத்தினாங்க அந்த மருத்துவமனைக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் மூளை தொட்டிகளெல்லாம் எங்கேயாவது போய் இந்த செயற்கை முறையில் கருத்தரைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவோம் இன்றைக்கு ஊருக்கு ஒன்று மலைச்சிருச்சு அதோடு மட்டும் இல்லாமல் தமிழக அரசே தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டு நம்ம எட்நூரில் புள்ள நீங்கள் ஒன்றுமே வேணாம் நீங்கள் போய் சும்மா நின்னா போதும் நான் உங்களுக்கு புள்ளை பத்து கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு மருத்துவமனையை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள் அதே போல ஒவ்வொரு இந்த மாவட்ட தலைநகர் மருத்துவமனையில் கல்லீரல் பிரிவு ஒரு சிறப்பு பிரிவை இன்றைக்கு ஆரம்பித்து அரசு நடத்தி கொண்டிருக்கிறது அது கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகி போகிறது எனவே தமிழகத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு காலத்தில் கலைஞர் கலைஞர்கள் சொன்னால் தமிழக காவல்துறையின் ஈரல் கட்டுப்போய் சென்று ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களில் கல்லீரல் கெட்டு போய் என்பதை உணர்ந்து அரசு இன்றைக்கு ஒரு கல்லீரல் சிறப்பு மையத்தை ஆரம்பித்திருக்கிறது எனவே இந்த மக்கள் தான் நாம் கொஞ்சம் திரும்பணும் நாம் குடிக்கிற காசு நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு கோட்ரை குடிச்சிட்டு அது ஏறலன்னு திரும்பவும் ஒரு நூற்றம்பது ரூபாய் கொடுத்து குடிக்கிற நிலையில் அரசு நம்ம நம்ம இருக்கிற நம் கடைசி காசு வரைக்கும் அதை எடுப்பதற்கு உறிஞ்சுவதற்கு இந்த அரசு டாஸ்மார்க் என்ற ஒரு நிறுவனத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது எனவே நாம் அங்கே ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி நாம் இந்த வெகுமக்கள் பிரச்சாரமாக கொண்டு போகிற வகையில் பெண்களிடையே இந்த விஷயத்தை கொண்டு போகிற வரையில் இதற்கு ஆதரவு கிடைக்காது எனவே இன்றைக்கு புது புது வகையான மது வகைகளை இந்த அரசு வந்து பண்ணியிருக்குது அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கேடு கட்ட பட்ஜெட்டை கூட நம்ம பார்த்தோம் ஒரு அரசாங்கம் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு டாஸ்மார்க்கின் விற்பனையாக இருக்கிறது இதை ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்துவதற்கு அரசு பட்ஜெட்டில் வேலை செய்கிறது என்று சட்டமன்றத்தில் பேசியது நம்ம பார்த்தோம் எனவே நம் தமிழக மக்களை குடிக்க வைத்து அழிக்க இந்த அரசு பார்க்கிறது எனவே தமிழக மக்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்க குடிநகர்கள் தான் புரிந்து கொண்டு மதுவுக்கு எதிரான ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டு ஆக வேண்டும் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு படிக்கிற மாணவர்கள் மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் இது நாளைக்கு உங்க பிள்ளை ஏன் பிள்ளை எல்லார் பிள்ளையும் நாளைக்கு மதுவுக்கு அடிமையாகலாம் எனவே நான் பொதுமலம் கொண்டு போராட இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய சுய தேவையை கருதி நம்முடைய சுய குடும்பத்தின் நலனை கருதியாவது இந்த மதிவழிப்புக்கு எதிராக நாம் போராட வேண்டும் இந்த பிரச்சாரத்தை நான் மெதுவாக பெண்களிடையே எடுத்து போக வேண்டும் அப்போதுதான் இந்த அரசு ஒரு முடிவுக்கு வரும் ஏன்னா இந்த அரசுக்கு ஆண்களுக்கு சாராதமும் பெண்களுக்கு இலவசங்களும் ஒரு பாலிசி வச்சிருக்கான் எது இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா நீங்க ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க ஒரு அரசாங்கம் ஒரு விளம்பரம் போடுது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அக்கா அவங்க வீட்டில் வந்து பாத்திரம் தைச்சு துணி துவைச்சு ஒரு தந்து வெட்டிக்காரன் வருவான் வந்த உடனே அப்படின்னு கேட்பான் அந்த அக்கா உள்ள துணி அந்த அக்காவை பார்த்தவொடனே அந்த அக்கா துணியை அப்படி இழுத்து விலக்கி விடுறது அந்த விளம்பரத்தில் இது தனிப்பட்ட ஆள் விளம்பரம் இல்லை இது அரசாங்கத்தோட விளம்பரம் நம்ம ஸ்டாலின் விளம்பரம் நம்ம முதல்வரோட விளம்பரம் அந்த அக்கா அந்த துணியை அப்படி இழுத்து விட்டுன்னு உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வரோம் காசு எடுத்துகிட்டு வந்து அவன் புருஷன் கொடுத்து கொடுத்த உடனே அவன் கொடுத்துருவான் அப்புறம் அவன் பிடிச்சங்காரங்க அப்போ ஓகு காசுன்னா நம்ம கலந்து நம்ம சாலையில் கொடுக்குறாருல ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சேன் அதான் இந்த காசை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் சரி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தான் இவருக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவன் வந்தான் உத்து பார்த்தான் துணி எழுத்து விட்டேன் காசு எடுத்துமே கொடுத்துட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவன் என்ன பண்ணியிருப்பான் அந்த பெண்ணோட நிலை என்னவா இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் இல்ல அப்போ பெண்கள் இதற்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த அரசாங்கம் எப்படி பெண்களை வைத்து நான் வாங்குற ஆயிரம் ரூபாய் வைத்து நம்மளை அசிங்கப்படுத்துகிறான் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேணும் இன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது ஆயிரம் ரூபாய் வாங்கின தான் என் பிள்ளைக்கு போய் அம்மா வந்து டேப்லெட் மருந்து வாங்கி கொடுத்து என் பிள்ளையை காப்பாத்தினேன் என் பிள்ளையை காப்பாத்தின முதல்வருக்கு நன்றி சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு மருந்து வாங்கி கொடுத்துட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாமல் செத்துருக்கோம் அதுக்கு யார் காரணம் அரசுக்கான காரணம் இன்றைக்கு இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கிற அந்த காசை மருத்துவமனைகளை நீங்க தயார் பண்ணாலே யாரும் இது வந்து பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இல்லை ஆனா இதையெல்லாம் எடுத்துட்டு நான் ஆயிரம் தரேன் புடவை தரேன் ஜாக்கெட்டு தரேன் வேட்டி தரேன் அப்படின்னு அரசு நாம் இலவசத்துக்கு நாக்கை தொங்கு போட்டு அழைக்கிற மக்கள் இவர்கள் என நம் கேவலமா கேவலமாக நினச்சி அரசு வந்து இந்த இலவசங்களை கொடுக்குது நீங்கள் பாருங்கள் விசன் நகர் அடையார் போன்ற ஏரியாக்கள்ல இந்த பொங்க பையனு ஒன்று தந்தாங்க பொங்கப்பையோ சரி வக்கவன் வகையற்றவன் வாங்கினதற்கு வகையற்ற யாரோ போய் வாங்குறாங்க அந்த கரும்பை சைக்கிளில் போய் ஒருத்தர் வாங்குறாங்க நடந்து போய் அந்த பொங்கு போய் கைய கரும்பெல்லாம் வாங்குறான் எங்க இருபது லட்சம் ரூபாய் காரை எடுத்துக்கொண்டு ரேஷன் கடை முன்னாடி நின்றுட்டு கரும்ப வாங்கி அந்த நாய் ஒடிச்சு காருக்குள்ள வைக்கிறீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் பைய ஒரு கரும்பு ஒரு ஐம்பது ரூபா இருக்குமா அந்த வந்த கார் இருபது லட்சம் ரூபாய் இருக்கும் அந்த இருபது லட்சம் ரூபாய் அந்த கரும்பை ஒடிச்சு உள்ள வைக்கிறோம் எனவே இந்த மக்கள் இலவசம்னா நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு தமிழக மக்கள் அலைவார்கள் தமிழர்கள் இலவசத்துக்காகவே பிறந்தவர்கள் என்று இந்த அரசு முடிவு கட்டியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இலவசங்களை கொடுத்துவிட்டு நம்மை சுற்றி இருக்கிற எல்லா பொருளாதார பணத்தையும் இந்த அரசு தந்து கொள்வது டாஸ்மாக் மூலியமாக எனவே நாம் டாஸ்மாகுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் ராமந்தோறும் குறிப்பாக அண்ணன் சொன்னது போல பெண்களுக்கு இந்த டாஸ்மாக்குக்கு எதிராக பெண்கள் ஒன்றைக்கு அனுப்பினதற்காக அன்றைக்கு தான் ஆண்களும் ஒரு வழிக்கு வருவான் அரசும் ஒரு வழிக்கு வரும் என்று இந்த கூட்டமைப்பு நடத்துகிற அனைத்து விதமான போராட்டங்களிலும் எங்கள் ஓகேத்தின் சார்பாக எங்கள் ஆளுநர்களும் நல்ல ஒத்துழைப்பு தருவோம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்